இப்போ நம்ம ரோட் ஷோக்காக நெல்லித்தோப்பு பக்கத்துல இருக்கிற ஜெரி ஃபேஷன் ஸ்டோக்குள்ள போக போறோம். வாங்க, இங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ நான் இருக்கிறது ஜெரி ஃபேஷன்ஸ்குள்ள. ஜெரி ஃபேஷன் பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப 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 ஃபேஷனபிளான ஒரு ஸ்டோருங்க. இங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் சாரீஸ் இருக்குது. சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 250லேருந்து, அதாவது ரெகுலர் யூஸ் தினமும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாரீஸ்லேருந்து நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், ஒரு வெட்டிங் அந்த மாதிரி போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு கிராண்டான வந்து சாரீஸும் இங்கே இருக்குது. 250 சாரீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூனம் சாரீஸ், ஷிஃபான் சாரீஸ் அந்த மாதிரி சாரீஸ் இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கிராண்டான எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இங்கே டிசைனர் சாரீஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ், என்னென்ன வெரைட்டிஸ் வந்து அதாவது பெண்கள் விரும்புவாங்களோ அத்தனை வெரைட்டிஸும் நம்ம ஜெரி ஃபேஷனில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த காட்டன் சில்க் மெட்டீரியலில் வந்து டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து பெரியவங்க வந்து விரும்புவாங்க. கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து கட்டிட்டு நீங்கள் வந்து பூவெல்லாம் வச்சு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பீங்க. இங்கே variety vibrant colours, bright colours, green, blue, red இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் வந்து இருக்குது. செல்ஃப் கலர்ஸும் இருக்குது. அதே மாதிரி டிசைனர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டிசைனர் வந்து இங்கே வயலட் கலர், ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான கலர்ஸ். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிங்க், ரெட்டு, பிளாக், ஒயிட் அந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர், இந்த மாதிரி இந்த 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 மாதிரி க்ரீன், இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலர்ஸ். அதே மாதிரி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் கிராண்டாக, அதாவது 1000 above, 2000, 3000 range இந்த அளவுக்கு வந்து சாரீஸ் இங்கே இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மெட்டீரியலுங்க. அதாவது நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா கூட எல்லாமே ஸ்டாண்டர்டாக நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்டாண்டர்டான குவாலிட்டியான மெட்டீரியல் சாரீஸ் இங்கே இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல்லான சாரீஸ் இருக்குது. ஸோ லேடிஸ் தீபாவளிக்கு வந்து நிறைய யோசிச்சு வச்சிருப்பீங்க, ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பீங்க உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி புடவை நம்ம வாங்கணும். ஸோ கண்டிப்பாக ஜெரி ஃபேஷன் ஸ்கூலில் வாங்க, உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி தீபாவளியில் கட்டிக்கிட்டு கலக்குங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுடிதார் மெட்டீரியல். இப்போ ஜெரி ஃபேஷனுக்கு வந்திருக்க ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நம்ம அந்த குவாலிட்டி பற்றி, அதுக்கப்புறம் அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பற்றி பேச போகிறோம். ஹலோமா, உங்கள் பேர் என்ன?
ஹலோ. மகாலட்சுமி.
மகாலட்சுமி. மகாலட்சுமி, கேமராக்கு பார்த்து ஒரு ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
ராகவா விஷனுக்கு ஒரு ஹலோ சொல்லுங்க.
Raghava Vision hello.
Super. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வெரி குட். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எங்க ரெண்டு பேர் சார்பாகவும். சரி, ஓகே. ஜெரி ஃபேஷன் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இல்ல ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
ஃபஸ்ட் டைம் வரோம் இப்போ தான். ஆமாம்.
சரி, யாருக்காக துணி எடுக்கிறதுக்கு வந்திருக்கீங்க?
சைல்டுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
உங்க பாப்பாவா?
ஆமாம்.
உங்க பாப்பா பேர் என்ன?
ஜெனிலியா.
ஜெனிலியா. அடடா, பேரே அட்டகாசமா இருக்கு. பாப்பாக்கு இப்ப பயங்கரமான துணி தான் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம், எடுத்தோம்.
என்ன எடுத்திருக்கீங்க பாப்பாக்கு?
ஃப்ராக் எடுத்தோம்.
ஃப்ராக்கா?
ஃப்ராக்.
ஓகே, ஃப்ராக் நாங்க பார்க்கலாமா?
ஆ, பாருங்கள்.
ஓகே, காமிங்க.
வாவ், சூப்பராக இருக்குதே. எனக்கே ஆசை வருது. ஆனால் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, அதனால இதை நான் போட முடியாது. என்ன காஸ்ட் இது?
ஆ, 300.
300 ருபீஸ்க்கு இவ்வளோ கிராண்டான ஒரு ஃப்ராக்கு சூப்பராக இருக்குது உண்மையிலே. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் இருக்குது. உங்கள் பொண்ணு சும்மா ஹீரோயின் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இது போட்ட உடனே.
இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
ஆ, ஃபேஷன்.
எவ்வளோ நேரத்துக்குள்ள துணி எடுத்தீங்க சொல்லுங்க? பொம்பளைங்களை பற்றி எல்லாரும் ஒரே கம்ப்ளைண்ட், ரொம்ப ரொம்ப நேரமாக அலசி அலசி எடுப்போம். நீங்கள் எவ்வளோ நேரத்துக்குள்ள எடுத்தீங்க சொல்லுங்க?
5 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துட்டேன்.
5 மினிட்ஸ்க்குள்ளே எடுத்தீங்க.
ஆ, எடுத்துட்டேன்.
அதே மாதிரி கஸ்டமர் எப்படி அட்டன் பண்ணுறாங்க இங்கே?
நல்லா சிரித்து பேசி நல்லா கவர் பண்ணுறாங்க.
ஆமாம், பார்த்தேன் வரும்போதே உங்கள் ஓனரே பயங்கர சிரிச்சு பேச்சு. என்ன சொல்றது, மார்க்கெட்டிங் அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க. ஸோ டெஃபினட்டாக ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருப்பாருன்னு தெரியுது. ஸோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு.
ஆ, இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃப்ராக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அடிக்கடி வருவீங்க இல்லையா?
கண்டிப்பாக இங்கே வந்து எடுக்க வருவோம் நாங்கள் நிறையா.
சரி, பாப்பாக்கு எடுத்தாச்சு, உங்களுக்கு எப்போ எடுக்க போறீங்க?
ஆ, வருவோம். எங்களுக்கு அடுத்த டைம் வந்து எடுப்போம்.
ஆமா, உங்களுக்கு சூப்பரான புடவைலாம் இருக்கு பாருங்க, இங்க ஏகப்பட்ட புடவை இருக்கு.
ம்.
So okay, all the best.
okay.
உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூமா.
Thank you.
இப்போ ஜெரி ஃபேஷனில் சுடிதார் செக்ஷனில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குர்தா டாப்ஸ். இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டீனேஜ் கேர்ள்ஸ், காலேஜ் போகிற கேர்ள்ஸ் எல்லாம் எல்லாருமே விரும்புறது, மோர் தென் சல்வாஸ் எல்லாருமே விரும்புறது வந்து குர்தா டாப்ஸ். இந்த மாதிரி டாப்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 150 ரேஞ்சில் இந்த டாப்பை, இந்த ரெட் கலர் டாப்பை ஃப்ரண்ட்லேயும் வந்து ஒர்க் இருக்குது, டிசைனர் ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒர்க் இருக்குது. அதே மாதிரி பேக்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு அழகான ஃப்ளவர் போட்டு ஒர்க் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் குர்தா டாப்ஸ் இங்கே இதுவும் வந்து 150 ரேஞ்ச் டாப் தான், அந்த ஒயிட் கலரும். இந்த மாதிரி குர்தா டாப்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் எந்த கலர் வேணாலும் பாட்டம், அதாவது லெகிங் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிளாக் எல்லாருமே காமனாக போடக்கூடிய ஒரு கலர் பிளாக்கு. இது தவிர்த்து நீங்கள் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இங்கே வந்து நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் இந்த ஒயிட் எடுத்தீங்கன்னா நீங்கள் க்ரீன் போடலாம், எல்லோ போடலாம், பிங்க் போடலாம். இந்த கலரில் வர எது வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு காமனான கலர் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் வந்து கேஷுவலாக இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் வந்து தினமும் ரெகுலர் யூசேஜ் வந்து தினமும் அவங்க போகிறதுக்கு காலேஜுக்கு இந்த மாதிரி டாப்ஸை நீங்கள் நிறையவே வாங்கலாம். இங்கே அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி காட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே மெட்டீரியல்ஸ், காட்டன் மெட்டீரியல்ஸ் இங்கே ஃபுல் சல்வார் செட்டே கிடைக்குது இங்கே, பியோர் காட்டன். ஸோ எல்லாருமே விரும்பக்கூடிய, எந்த காலத்துலையும் விரும்பக்கூடிய ஒரு மெட்டீரியல் காட்டன். ஏன்னா காட்டன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது சம்மர்லேயும் போடலாம், வின்டர்லேயும் போடலாம், எந்த சீசன் வேணாலும் போடலாம். அந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் செட் உங்களுக்கு கிடைக்குது. 295லேருந்து அண்ட் அபவ் 300 இந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து உங்களுக்கு நல்ல கலெக்ஷன் இங்கே, நல்ல கலர் காம்பினேஷன்ஸ், பிரைட்டான ஒரு நல்ல டிசைன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் பிரைட்டாக இங்கே வந்து இது திக்காக இருக்குது. பார்க்கும் போதே வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான வந்து டிசைன்ஸ் இதில் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி காட்டன்ஸ் இங்கே இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டன் மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. இது ரேஞ்சஸ் இருக்குது. இது 300 அண்ட் அபவ் 500 இந்த மாதிரி வந்து கிராண்டாக விலைக்கேற்ற மாதிரி வந்து இன்னும் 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 அதிகமான நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இதுவும் ரெடிமேட் தான், லேட்டஸ்ட் கலெக்ஷன். அதாவது இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வருதோ அதே மாதிரி இங்கே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்து மார்க்கெட்டில் வர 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 இங்கே வந்து இந்த ஜெரி ஃபேஷனில் அந்த நியூ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு new collection latest readymade salwar தான் இந்த சல்வார். இந்த சல்வாரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராடாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராடாக வந்து இந்த பட்டுலலாம் வர டிசைன்ஸ் மாதிரி கீழே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒர்க்கு. அதுக்கு மேலே வந்து இந்த வந்து இங்கேயும் வந்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் இருக்குது. இதில் ஸ்டோன்ஸ் எல்லாம் பதிச்சிருக்காங்க. ரொம்பவே கிராண்டாக இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். தீபாவளிக்கு நீங்கள் போட்டிங்கன்னா பயங்கர கிராண்டாக தனியாக தெரிவிங்க. அதே மாதிரி நீங்கள் டாப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான காம்பினேஷன் ரெட், பிளாக், க்ரீன். இது ஆக்சுவலாக டார்க் க்ரீனா பிளாக்கா?
Dark green.
Dark green தான். ஸோ பிளாக் இல்லை. ஸோ பயப்பட வேணாம். தீபாவளிக்கு பிளாக் போட விரும்பாதவங்க வந்து அழகாக வாங்கலாம் இது. ஏன்னா இது பிளாக் இல்லை, டார்க் க்ரீன் தான். ஸோ இங்கே வந்து ரெடிமேட்ஸ் மட்டும் இல்லை, இதுவும் ஒரு ரெடிமேட் தான். இது பிராசோ மெட்டீரியல். இந்த மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர், லவ்லி டிசைன். இந்த மாதிரி பிராசோ மெட்டீரியல் ரெடிமேட்ஸும் இங்கே இருக்குது. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் தனியாக ரெடிமேட்ஸ் இல்லாமல் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே மெட்டீரியல்ஸ் இருக்குது. இதெல்லாம் 150 ரெகுலர் யூசேஜ். இது வந்து வீட்லேயும் போட்டுக்கலாம், வெளியிலையும் தினமும் வந்து போகும்போது இல்லை கேஷுவலாக வெளியில் போகும்போது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிராண்டாக நெட்டட் ஒர்க் மெட்டீரியல் இது. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸும் இங்கே இருக்குது. ரெடிமேட்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் இங்கே வந்து கலெக்ஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. புதுசு புது கலெக்ஷனும் வந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இங்கே வந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், வாங்குவீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறீங்க, அந்த நேரம் பார்த்து பழைய ட்ரெஸ்ஸஸாக இருக்குது உங்கள் பீரோ ஃபுல்லாக. ஆனால் புது ட்ரெஸ் போடணும்னு உங்களுக்கு மனசு துடிக்குது. அந்த நேரம் என்ன பண்ணுவீங்க? உடனே மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ண முடியாது. ஆனால் நேராக ஜெரி ஃபேஷனுக்கு வந்தீங்கன்னா இங்கே அழகான ரெடிமேட் சல்வாஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் இருக்கிற சல்வார் நீங்கள் அப்படியே போடணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அப்படியே போடலாம். அதே மாதிரி இங்கே பீஸ் இருக்குது. அதுக்கு வந்து பீஸ் நாங்கள் உடனே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஸோ அதுக்கு தனியாக நாங்கள் சார்ஜ் பண்ண போகிறதில்ல, வெறும் ரெடிமேடோட காஸ்ட் மட்டும் தான் நாங்கள் சார்ஜ் பண்ண போகிறோம். ஸோ அழகாக நீங்கள் ரெடிமேட் சல்வார் போட்டுட்டு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகலாம். ஜெரி ஃபேஷனில் இவ்வளோ நேரம் என்னடா ஒரே பொண்ணுங்களை பற்றி, சல்வாஸ் பற்றி, புடவைங்க பற்றி இப்படியே பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? வரோம், முக்கியமான செக்ஷனுக்கு வரோம். நியூ பார்ன் பேபிஸ் அண்ட் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க அந்த மாதிரியும் இங்கே நிறைய ஸ்டப்ஸ் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஸ், இந்த மாதிரி அழகான ஃப்ராக்ஸு, பியூட்டிஃபுல்லான ஃப்ராக்ஸு குழந்தைங்களுக்கு, உங்கள் பொன் குழந்தைங்களுக்கு நீங்கள் போட்டு அழகு பார்க்கலாம். அவ்வளோ அழகான ஃப்ராக்ஸ் இருக்குது இங்கே. ரொம்ப கிராண்டான ஃப்ராக்ஸும் இருக்குது. இங்கே ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150லேருந்து இங்கே வந்து நியூ பார்னுக்கு ஆரம்பிக்குது. அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்களையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லையோ யாராவது பிறந்த குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய பார்க்க போகணுன்னா என்ன கொடுக்குறது என்ன கொடுக்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஷனே வேணாம். நேராக ஜெரி ஃபேஷனுக்கு வாங்க. இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பேக் வாங்கிட்டு போய் அழகாக ப்ரெசென்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. அழகான கலர்ஸ் இதுவும் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ, இந்த மாதிரி yellow, இந்த மாதிரி இதெல்லாம் கிஃப்ட் பேக்ஸு. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 150 தான். இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கை நீங்கள் ஈஸியாக போய் ப்ரெசென்ட் பண்ணலாம். அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு இங்கே குழந்தைங்களுக்கு சொல்ல போனால் சின்ன பாப்பாலேருந்து, அதாவது நியூ பார்ன் ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி அந்த வயசுலேருந்து ஆரம்பித்து இன்னும் பெரிய குழந்தைங்க வரைக்கும் இங்கே நிறைய ஃப்ராக்ஸ் இருக்குது. ஜீன்ஸ் கூட இங்கே கிடைக்குது. ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சைஸஸ் பெரிய பிரச்சனைங்க. ஆனால் இங்கே சைஸஸ் பிரச்சனையே இல்லை. எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே ஜீன்ஸ் வந்து எல்லா சைஸஸும் கிடைக்குது. அதே மாதிரி பசங்க, என்னடா பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு பொண்ணுங்களை பற்றியே ஹைலைட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? எஸ், பசங்களுக்கும் இங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பசங்கனாவே சும்மா ட்ரிம்மாக வந்து அழகாக இருக்க வேணாமா? பசங்க பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக வந்து ட்ரௌசர்ஸ், ஷர்ட்ஸ், இந்த மாதிரி கட்டம் போட்ட ஷர்ட், இந்த மாதிரி அழகான பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கிராண்டாக உங்கள் பசங்களை நீங்கள் வந்து தீபாவளிக்கு ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பசங்களுக்கு பாருங்கள் சூப்பராக ஷெர்வானி, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஷெர்வானி, நிறைய கலர்ஸ் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு பிரைட் கலர் ஆரஞ்சு, இந்த மாதிரி இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு காம்பினேஷன். இது வந்து ஒரு ப்ளூயிஷ், இதில் வந்து ஸ்டோன் ஒர்க்லாம் இருக்குது. ரொம்ப கிராண்டான ஷெர்வானி இது. அதே மாதிரி இங்கே பாபா சூட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜீன்ஸ், பசங்களுக்கும் ஜீன்ஸ் இருக்குது. இங்கே நிறைய இந்த மாதிரி ஷர்ட்ஸ், பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன்ஸ், இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பசங்களுக்கும் இருக்குது. ஸோ உங்கள் பசங்களுக்கு ஜம்முன்னு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஜெரி ஃபேஷனில் அழகான வந்து பேண்ட் ஷர்ட்ஸோ இல்லை ட்ரௌசர்ஸோ இல்லை ஷெர்வானியோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது, அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி உங்கள் குழந்தைக்கு அழகாக செலக்ட் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம இருக்கிறது ஒரு அட்ராக்டிவான மென் செக்ஷனில். இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தாங்க. இந்த காலத்தில் ஒரு மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணணும்னாவே ஸ்டிச்சிங் சார்ஜே அதிகமாக வந்துடும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவல் வேர், தினமும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேஷுவல் வேர் ஷர்ட் வந்து 150 ருபீஸ்க்கு இங்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் இந்த ஷர்ட்டில் வந்ததே இல்லைங்க. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஷர்ட் வாங்கினோங்க, துவைச்சோங்க, கலர் போயிடுச்சுங்க, மெட்டீரியல் இப்படி ஆயிடுச்சுங்க, அப்படி ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லைங்க. கலர்லாம் ஃபேடே ஆகாது. நீங்கள் என்ன கலரில் வாங்குறீங்களோ நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதே கலரில் தான் இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியலும் ரொம்ப நல்லா உழைக்கக்கூடிய மெட்டீரியல் தான் இவங்க 150 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் இருக்குது. இங்கே வந்து ஜீன்ஸ் இருக்குது. நிறைய சைஸஸ், அதாவது எந்த வந்து ஒல்லியாக இருக்கிறவங்கலேருந்து குண்டாக இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து வேஸ்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஜீன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஃபார்மல் பேண்ட்ஸ், ஆஃபீஸ் போகணும் இல்லைனா வந்து முக்கியமான இடத்துக்கு இன்டர்வியூக்கு போகணும், அந்த மாதிரி நேரத்துக்கு வந்து நம்ம ஜீன்ஸ் போட முடியாது. ஸோ ஃபார்மல்ஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு ஃபார்மல் பேண்ட்ஸ் இருக்குது. அது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க, அதாவது ஒரு 10, 11, 12 இயர்ஸ் அந்த மாதிரி பசங்கள்லாம் இந்த மாதிரி ஃபேஷனபிளான கார்கோ பேண்ட்ஸ்லாம் போடுறதுக்கு விரும்புவாங்க. ஏன்னா அதில் நிறைய பாக்கெட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கார்கோ பேண்ட்ஸ் இங்கே இருக்குது. அதே மாதிரி பென்சில் ஃபிட் பேண்ட்ஸும் இங்கே இருக்குது. வெரைட்டி ஆஃப் பேண்ட்ஸ் இங்கே அவைலபிள்ங்க, ஜீன்ஸ் பேண்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இந்த திவாலி கலெக்ஷன் கிடையாது, எப்பவுமே இவங்க கிட்ட வித்தியாசமான கலர்ஸ், அதாவது எங்கேயுமே கிடைக்காத ஒரு கலர்ஸ் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஜெரி ஃபேஷனில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஜென்ரலாக மென் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து பிளாக்கு, ரெட்டு, க்ரீனு, ப்ரௌனு, க்ரீன், லைட்டில் டார்க் ப்ளூ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் அது வந்து காரணம் என்னென்னா கலர்ஸ் கிடைக்காததால இந்த கலரே திரும்ப திரும்ப போய் வாங்குவாங்க. ஆனால் ஜெரி ஃபேஷன் வந்தீங்கன்னா நீங்கள் கிடைக்காத கலர், அதாவது இந்த ஷர்ட் நம்ம போடணும்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த கலர் கிடைக்கலப்பா அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு ஜெரி ஃபேஷனில் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கலர் பாருங்கள். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நான் எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. இது பிங்க் ஷேடில் ஒரு மாதிரி வந்து பீச் கலர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பீச் கலர் இது. அதே மாதிரி இந்த ஷேடும் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு ஈவினிங் வந்து வெளியில் போகணும் அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த மாதிரி லைட் ஷேட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறவங்க இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள், வெரைட்டி ஆஃப் கலர்ஸ். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து பிளெயின்லேயும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி செக்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வித்தியாசமான ஷர்ட்ஸ் வந்து என்றைக்குமே ஆல் டைம் அவைலபிள், எப்போவுமே அவைலபிளான ஷர்ட்ஸ் இங்கே வந்து ஜெரி ஃபேஷனில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜெரி ஃபேஷன்ஸ் புது பொலிவுடன் மிக பிரம்மாண்டமாய் 3 ஃப்ளோர் லிஃப்ட் வசதியோட விரிவாக்கப்பட்டிருக்கு உங்க வசதிக்காக. தீபாவளிக்காக ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஓனர் பாருங்க எவ்வளோ பிஸியாக வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து அழகாக வந்து புடவைங்கள்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கஸ்டமர்ஸ்க்காக. சார் வணக்கம் சார்.
வாங்க.
ஓகே, இந்த தீபாவளிக்கு வந்து மற்ற ஷாப்பில் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி ஜெரி ஃபேஷனில் என்ன நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம்?
யாருமே பண்ணாத முடியாத அளவுக்கு 1000 ரூபாய்க்கு நம்மகிட்ட துணி எடுத்தீங்கனாக்கா 1 கிராம் வெள்ளி காயின் கொடுக்குறோம்.
வாவ், 1000 ரூபாய்க்கு துணி எடுத்தா 1 கிராம் வெள்ளி காயின் ஃப்ரீ, சூப்பர் ஆஃபர்.
இது வந்து தீபாவளிக்கு மட்டும் இல்லை, ரெகுலராக எப்பவுமே நாங்கள் கொடுக்குறோம்.
ஆஹா, நிஜமாவா?
நிஜம்,
பாருங்க எப்படி கஸ்டமர்ஸ் குவிய போறாங்க உங்களுக்குன்னு. ரெகுலராகவே வந்து நீங்க 1 கிராம் கொடுக்க போறீங்களா 1000 ரூபாய்க்கு மேல துணி எடுத்தா?
ரெகுலராகவே 1 கிராம் காயின் கொடுக்குறோம்.
ஸோ வேற எங்கேயுமே போவாதீங்கங்க. தீபாவளிக்கு நேராக ஜெரி ஃபேஷனுக்குள்ளே வாங்க. உங்கள் குழந்தைங்கள்லேருந்து உங்கள் பசங்க வரைக்கும், உங்கள் ஹஸ்பண்டுக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபேமிலி மொத்தமாக இங்கே ஷாப்பிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வந்து வெள்ளி காயின்ஸ் கிடைக்கும். ஸோ வெள்ளி காயின்ஸை வந்து ரெடி பண்ணி எல்லாரும் ஒரு வெள்ளி கொலுசு, அதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு வெளியில் என்னென்னா வந்து சேர்த்து வைக்கணுமோ எல்லாம் இங்கே வந்து சேர்த்து வச்சுருங்க. ஸோ சூப்பர் ஆஃபர் சார் நீங்கள் கொடுக்கறது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, இந்த தீபாவளிக்கு மட்டும் இல்லை எப்பவுமே இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப வந்து கூலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆஃபர் கேட்டு. So all the best sir. So தீபாவளிக்கு வந்து மற்ற ஷாப்பில் இல்லாத ஸ்பெஷாலிட்டி ஜெரி ஃபேஷனில் என்ன நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம்?
எப்பவுமே எங்கிட்ட தீபாவளிக்கு மட்டும் இல்லை, ரெகுலராக எப்போ துணி எடுக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் எடுக்கிறவங்களுக்கு 2 கிராம் வெள்ளி காயின் கொடுக்குறோம். இது வந்து தீபாவளிக்கு மட்டுமே இல்லை, ரெகுலராக நாங்கள் பண்ணுறோம்.
சூப்பர் ஆஃபர் இல்லைங்க இது. தீபாவளிக்கு மட்டும் இல்லையா, ரெகுலராகவே இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது 1000 ரூபாய்க்கு மேலே துணி எடுக்கிறவங்களுக்கு 2 கிராம் வெள்ளி காயின் இலவசம். கேட்கறதுக்கே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குல்ல. ஸோ டெஃபினட்டாக அந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. இனிமே நீங்கள் துணி தீபாவளிக்கு மட்டும் இல்லை, தீபாவளி, பொங்கல், அதே மாதிரி எப்போவுமே பர்த்டேக்கு கூட எடுப்போம் இல்லையா, அது மாதிரி எந்த ஒரு வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு துணி எடுக்கணும்னாலும் நேராக புறப்பட்டு ஜெரி ஃபேஷன் வாங்க.
இங்கே வந்து துணி எடுங்க, 1000 ரூபாய்க்கு மேலே துணி எடுங்க, உங்களுக்கு வெள்ளி காயின் இலவசமாக கிடைக்கும். ஸோ சூப்பர் ஆஃபர் சார். ரொம்ப உங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பூரிப்படைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஆஃபர் கேட்டு. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இன்னும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் நடத்தணுன்றது தான் எங்களுடைய வாழ்த்து.
வாடிக்கையாளர்களுடைய மன நிறைவே எங்களுடைய மகிழ்வு.